விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு, அதனாலதான் அவர் ஆடுறான்ற மாதிரி கேள்வி இருக்காரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இதுல வந்து இந்த
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை நம்ம சொல்ல சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு அதிகம். அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும்.
இவர் சொல்ற விஜய்க்கு பண கொழுப்பு இருக்குண்டு. ஆனா விஜய்க்கும் பார்க்க விரட்டி இருக்கிற கொழுப்பு வந்து திறநிதி கொழுப்பு எங்கட மக்கள் மத்தியில வந்து திறநிதியை வாங்கி செழிச்சு இருக்கிறார்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, அதுதானே.
இன்னைக்கு நீதிமன்றத்திலும் ஆஜராயிருக்காரு. நீதிபதிகளும் கடுமையான கேள்விகளை கேட்டிருப்பதாக
கைது செய்யப்பட வேண்டியது வந்து அவசியமான விடயம். அது தமிழ்நாட்டுக்கும் seeman அவர்களும் நச்சு செடி என்ன தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கும் இப்ப நச்சு செடியா வந்து seeman வளர்ந்து வந்துட்டார். பெரியாற்ற இதுகளை வந்து கட்டமைப்புகள் தான் தமிழ்நாட்டை காத்து கொண்டிருக்குது.
மக்கள் வந்து சரியான பாடம் சொல்லி கொடுத்து விட்டார்கள். அதுக்கப்புறமும் பாடம் கத்துக்கலைன்னா நான் இன்னும் பெரிய பாடங்களை சொல்லி தருவார்கள்.
தமிழ்நாடு வந்து இந்தியா ஃபுல்லாவே வந்து பாப்படி அரசியல் தான் ஆழ்ந்து கொண்டிருக்குது. அப்படி இருக்கும் போது சீமானால ஒருபோதும் வந்து எங்களுக்கான நீதியோ ஒரு நல்ல செயலையோ வந்து கொடுக்க முடியாது. உளவுத்துறையால கையாளப்படுற ஒரு நபராளியான்னா கடைசி வரையும் எங்களுக்காண்டி ஒரு நல்ல விடயத்தை செய்யவே முடியாது. இப்ப வந்து
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, குறிப்பாக புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர் திரு தரன் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து நம்மோடு தொடர்பு கொண்டிருக்கிறார். நிகழ்காலம் பார்த்திருப்பீங்க, கடந்த காலங்களில் seeman குறித்து கடுமையான விமர்சனங்கள் பல்வேறு தளங்களில் வைக்கப்படுகிறது. புலம்பெயர் ஈழத்தமிழரிடையே ஒரு இருவேறு பிளவுகள் ஏற்படுவதையும் பார்க்கிறோம். லண்டன் நடந்த சமாச்சாரங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. தொடர்ந்து என்ன நடக்கிறது? இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பெரியார் குறித்த விஷயத்துக்காகத்தான் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க நீங்க?
வணக்கம் அன்பான உறவுகளே, ஏமனிலிருந்து தரன் கதைக்கிறேன். என்னை பற்றி ஒரு சிறு அறிமுகம் வந்து உங்களுக்கு முதல்ல தர்றேன். நான் வந்து எங்களோட தேசிய தலைவர் காலத்திலேயே வந்து இளைஞர் அமைப்பு தேசிய தலைவர் நிறைய கீழே வந்து போராளிகளுக்கு கீழே வந்து நாங்கள் இளைஞர் அமைப்புன்ற எங்களோட பிரதேசத்தின் பொறுப்பாளரை வந்து நான் கடமையாற்றி இருக்கிறேன். விடுதலை புலிகள் மௌனிக்கப்படும் விடையும் வந்து கடமையாற்றி கொண்டிருக்கோம். இப்போ வந்து மாவீர குடும்பங்கள் மற்ற போராளிகளோட வந்து அவர்களுக்கான வேலை திட்டங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எந்த சொந்த காசு நான் வந்து தாதியா வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த எந்த சொந்த காசுலையும் மற்றது பெரும் வேலை திட்டங்கள் அன்றைக்கு எங்களோட குடும்பம் தனியாக வந்து எங்களோட குடும்பத்தோட ஈடுபடுத்தித்தான் நாங்கள் வந்து அந்த வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். சரியா வந்து புலம்பெயர் தேசத்துல தனி ஒருவனாகனா 6 வருஷமா சீமானுக்கு எதிரான விமர்சனங்களை, சீமானை பற்றிய உண்மைகளை வந்து மக்கள் மத்தியில நான் கடத்தி கொண்டிருக்கிறேன் 6 வருஷமா. அதோட வந்து மேலாக வந்து இலங்கையில வந்து ஒரு சரியான அரசியல் வரணும் பண்றதுக்காண்டி பொது வேட்பாளர் இந்த முறை வந்து பொது வேட்பாளருக்கான பாரிய பிரசாரத்தை வந்து நாங்கள் செய்திருந்தோம். அந்த அரியநேந்திரன் ஐயா தான் என்ன வந்து 2005 ஆண்டு ஜெர்மனுக்கு வரும்போது இந்த சிறுரவி அண்ணோட இணைஞ்சு என்ன வந்து இளைஞர் பொறுப்பாளரை வந்து தேர்வு செய்திருந்தார். 2005 ஆண்டு அவர் ஜெர்மனுக்கு வந்திருந்த போது அவருக்கான பிரசாரத்தை வந்து நாங்கள் செய்திருந்தோம். அதோட வந்து உண்மையான இறுதி வரை களத்துல நின்று நல்லா சிதைஞ்சு உண்மையா சிதைஞ்சு இறுதி வரை இருந்த போராளிகள் எப்படி என்று அவர்களை பார்த்ததான் உங்களுக்கு தெரியும். அவர்களோட வந்து நான் வாழ்ந்த அந்த குடும்பத்தோட தனி ஒரு ஆளோட இல்ல, கதரண்ணே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அந்த தளபதியா இருந்த அந்த போராளியோடையும் மற்ற குடும்பத்தோடையும் வந்து நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம்.
உண்மையான போராளிகள் எப்படி என்று நான் அவர்களோட வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது எனக்கு அவர்கள் சொல்ற விடயங்கள் இலங்கையிலிருந்தே அவர்கள் சொன்ன விடயங்கள் ஊடாகத்தான் ஒன்னும் seeman ஈழத்தை பற்றி கதைக்கிற விடயங்கள் அனைத்துமே வந்து பொய் என்ற விடயத்தையும் வந்து நாங்கள் 6 வருஷமா வந்து மக்கள் மத்தியில் வந்து தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம். இது வந்து உங்களுக்கே தெரியும், சீமானை பற்றி கதைச்சால் எவ்வளவு விமர்சனங்கள் வரும், எப்படி கொமெண்ட் இருக்கும், எப்படி வந்து அது மட்டும் இல்லை நேரடி விமர்சனங்கள் அப்படி எப்படி இருக்குமென்றது நீங்களே அனுபவ ரீதியா பார்த்துருப்பீங்க. அப்படி வந்து இப்ப லண்டன் நடந்த சம்பவம் இருக்குல்லோ, இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு சாதாரண விடயமா இருக்கு.
ஆமா.
இந்த இதையும் பார்க்க பல விடயங்கள் வந்து நான் தாண்டி வந்துட்டேன். இந்த 6 வருஷத்துல சீமான விமர்சிக்கிற இந்த 6 வருஷத்துல வந்து இதுல வந்து மிக முக்கியமாக குறிப்பிட்ட விடயம் வந்து seeman என்றவர் அண்ணா இது உளவுத்துறையால, இந்தியான உளவுத்துறையால வந்து இயக்கப்படுற நபர் என்று நாங்கள் 6 வருஷத்துக்கு முதலே நான் சொல்லிட்டேன்.
ஓ.
கதிரண்ணா வந்து 11 வருஷத்துக்கு முதலே சொல்லிட்டேன். அந்த படங்கள் இருக்குல்லோ, அந்த படங்கள் எல்லாம் ஃபேக் என்னது வந்து 11 வருஷமா கதிரண்ணையும் 6 வருஷமா எங்கட தளத்துல அந்த படம் ஃபேக்ன்னு சொல்லி நாங்கள் 6 வருஷமா தொடர்ந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கோம். அந்த உண்மைகள் வந்து வெளியால வர்றதுக்கு எங்களுக்கு வந்து 11 வருஷம் கிடைச்சிருக்கு பாருங்க. இந்த படம் பண்றது ஃபேக்னு அந்த உண்மை வெளியால வரும்போது எங்களுக்கு 11 வருஷம் கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அது வந்து நீங்கள் அண்மையில வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முதல் seeman அவர்கள் வந்து எங்களோட தளபதி பொட்டமணனை பற்றி வந்து ஒருமையில வந்து தூசணத்துல வந்து கதைச்சிருப்பார். அதற்கும் வந்து ஈழத்தமிழராகிய இதுல வந்து புலம்பெயர் தேசத்துல ஒரே ஒரு குரலா புலம்பெயர் தேசத்துல இருந்து எந்த குரல் ஒலிச்சிருக்கிறது.
ம். ம். ம்.
அதே மாதிரி கதிரணியில குரல் வந்து ஈழத்திலேயும் ஒரு பெண் அரசியல்வாதியை வந்து அனந்தி சசன், எங்க அண்ணாண்ட எழிலன் அண்ணாண்ட துணைவியரான அனந்தி சசன் அக்காண்ட இது குரலும் வந்து ஒலிச்சிருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து அவர் மீது வந்து வந்த விமர்சனத்துக்கும் வந்து பலத்த எதிர்வினையில வந்து நாங்கள் ஆட்டியிருந்தோம். அதுல வந்து குறிப்பா வந்து லண்டன்ல இருந்து ஒரு தரம், இது கனடால இருந்து EPDP அந்த அதை சார்ந்த ஒரு தரம், சிங்கப்பூர்ல இருந்து ஒரு மொட்டையான ஒரு தரம் வந்து எங்களுக்கு எதிராக வந்து அதுக்கு நாங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு எதிராகவே கொலை மிரட்டலை விட்டு இருந்துச்சுன்னா வழியால போயிடலாம் இதென்ன இல்லாதுன்ட்டு.
ஓ.
அதே மாதிரியான இப்ப வந்து இது ஐபிசில வந்து மெய்ப்பாளர்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்திருந்தாரல்ல ஒரு அண்ணா, அந்த அண்ணா வந்து அவரையும் வந்து நாங்கள் 2023 வந்து அம்பலப்படுத்தியிருந்தோம்.
ம். ஆமா, ஆமா.
ஏனென்றால் அவர் வந்து எங்களோட பெண் போராளி ஒரு என்ற படத்தை வச்சு கொண்டுதான் தன்னை வந்து ஒரு தேச மெய்ப்பாளர் பொய் சொல்லி கொண்டு வந்திருந்தார். அதை கொண்ட அந்த படம் வந்து கடைசி பட்டன் இருக்கல்லோ, அந்த பட்டன் குத்துறது வந்து அது பெண் போராளி என்ற படம்.
ம். ம்.
அப்படி அந்த படத்தை வச்சு கொண்டு அந்த அதுல ஐபிசில வரும்போது வந்து நாங்கள் அவர் வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தியிருந்தோம்.
ஓ.
இவர் வந்து உண்மையான போராளி கிடையாது, இவருக்கு வயதை பாருங்கள், அதோட சொல்ற கதையில எல்லாம் பொய்யான கதையில என்பதை வந்து கதிரண்ண போட போராளி, கதிரண்ண மட்டுமே நம் கணக்க போராளி வந்து பின்னுக்கு இருக்கிறார். அவர்களுடைய எடுத்த தகவல் அது அடிப்படையில வந்து அவர் வந்து அம்பலப்படுத்தியிருந்தார். அப்போ வந்து அவர் வந்து எனக்கு நேரடியா வந்து தன் டீமோட அந்த அரசு துறை என்று சொல்ற அந்த டீமோட வந்து என்ன வந்து சுடுவேன் என்று சொல்லி எனக்கு நேரடியாக வந்து 2023 வாய்ஸ் மெசேஜ் இப்படி வந்து நாங்கள் வந்து இவர்களை சீமானை பற்றி அம்பலப்படுத்தும் போது பல பல எதிர்வினைகளை தாண்டி தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஓ!
அது மட்டும் இல்ல, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற எங்களையும் வந்து பிரிச்சு விடுற ஒன்று சேர்க்க ஒன்றிணைய வேண்டிய நாங்கள், ஏன்னா புலத்தில இருக்கிற தமிழர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சாதான் எங்களோட பலம் வெளியால வருமே.
ம்.
அப்படி வெளியால வராமல் வந்து எங்களுக்குள்ளேயே நாங்கள் அடிபட்டு கொண்டு இருக்கிறோம். எங்களுக்குள்ளேயே அடிபட்டு நாங்கள் பிரிஞ்சு போறோம். எங்களோட போராட்டத்தை ஆரம்ப காலத்துல வந்து பாரிய உதவியா இருந்ததே இந்த பெரியார் அமைப்புகள் தான்.
ம்.
இப்ப 2009 பிறகு வந்து இந்திய உளவுத்துறை வந்து பாக்குது, இப்படி இந்த இலங்கையில வந்து இனப்படுகொலை பாரிய ஒரு இனப்படுகொலை நடந்திருக்கு.
ம். ம்.
எங்களோட மக்கள் வந்து அவ்வளவு இன அழிப்பை சந்திச்சிருக்கணும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கு சப்போர்ட் வந்துச்சு என்றால் அது வந்து எங்களுக்கு நாங்க வந்து ஐநால போய் ஏழு திட்டத்துக்கு வந்து எங்களுக்கு பாரிய உதவியா இருக்கும்.
ம்.
எல்லா மக்கள் எங்களுக்கு வந்து மக்கள் எல்லாம் வந்து ஒன்றிணையும் போது வந்து எங்களுக்கு பாரிய சப்போர்ட்டா இருக்கும். ஆனா seeman அப்படி பிரிக்கும் போது இந்த இது வந்து பிரிபடுது. இப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். கதிரண்ணா வந்து ஆனையிறவு போர்ல வந்து காயமடைஞ்சிருந்தார். காயமடைஞ்சு சுவாசிக்க கூட கஷ்டமா இருந்த போது வந்து அவர் வந்து இந்தியாவுக்கு தான் வந்தார். இந்தியாவில வந்து மலையத்துல வந்து திருவனந்தபுரத்துல அவருக்கான சிகிச்சை சூசேன அவர் மனோ மாஸ்டர் போன்ற முக்கிய தளபதிகளுக்கு சிகிச்சை கேரளாவில நடந்தது. கேரளாவில நடக்கும் போது மாற்று இனத்து மக்கள் தான் அவருக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவரை வந்து மீண்டும் சுவாசிக்க வந்து வழியேற்றி தந்தார்.
ஓ!
அதுக்கு பின்னால வந்து வைகோ ஐயான டீம் தான் பின்னுக்கு நின்று அந்த உதவியை செய்திருந்துச்சு. என்ன அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து மாற்றின மக்கள் மீது வந்து வெறுப்பை காட்டும் போது எங்களுக்கு போராட்ட காலத்துல வந்து எங்களுக்கு உதவி செய்தவர்களை காலங்காலம் அவர்கள் வந்து காலங்காலமா தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை வந்து பிரிச்சு பார்க்கறதுக்கு, குறிப்பா வந்து வெளிநாட்டுல இருக்கிற எங்கள் என்ன போன்ற ஈழத்தமிழர்கள் அவர்களை வந்து நீ வந்தேறி நீ தெலுங்குன்னு சொல்லும் போது வந்து இவர் நாங்கள் இருக்கிறதை வந்து ஒரு வெளிநாட்டிலே நாங்கள் இருக்கிறதே வெள்ளைக்காரன் மண்ணில் நாங்கள் இருக்கிறோம்.
ஓ!
எங்கட புள்ளியல் வந்து வெள்ளைக்காரர்கள் தான் கல்யாணம் செய்து கொண்டு போக போயிடும் என்ன. அப்படி இருக்கும்போது எங்களையும் நாங்க காக்க முடியாம இருக்கிற ஒரு முதல் ஜெனரேஷன்லயே நாங்கள் தமிழர்கள் இல்லாமல் வேறா இருந்து போற போது வந்து இங்க இருந்து கொண்டு சீமானுக்கு பின்னால நின்று கொண்டு அவர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசினார்.
ம்.
அதுல வந்து இப்ப வந்து seeman சொல்லி இருக்கிற ஏச் ராயா தான் சில வருடங்களுக்கு முன்னால சீமானை சொல்லியிருந்தார்.
ம்.
seeman வந்து இப்ப seeman சொல்றார் ஏச் ராயா வந்து பேரறிஞர் என்று. அந்த பேரறிஞர் தான் seeman வந்து 4 வருஷத்துக்கு முதல் மலையாளி என்று சொல்லியிருந்தார்.
ம்.
seeman வந்து கல்யாணம் செய்தது வந்து ஒரு இது என்ன அவர் வந்து தெலுங்கு ஒரு தெலுங்கு இதை சார்ந்தவர் தான் seeman மனைவியார்.
ம். ம்.
அந்த தெலுங்கு அப்படி இருக்கும்போது அவற்றை குடும்பமே வந்து திராவிட குடும்பமா இருக்கும்போது அவர் வந்து மற்றவர்களை வந்து திராவிட திராவிடம்னு சொல்லிக்கொண்டு முத்திர ஊத்துறது வந்து நியாயமிட்ட ஒரு கருத்து. சீமானுக்கு யார் ஆதரவு கொடுக்கணுமோ அவர்கள் அர்ச்சுனாண்ட சிங்களத்தில் அம்புக்கும் ஆதரவு கொடுக்கிறார்கள். இப்ப வந்து ஜனாதிபதி இருக்கிற ஜேபி இருக்கிற ஜேபி அனுரா திசாநாயக்க அவருக்கும் வந்து இதே ஆட்கள் seeman ஆட்கள் தான் ஆதரவு கொடுக்குறாங்க.
ஓ! ம். ம். ம்.
அதுக்கான ஆதாரங்கள் வந்து அப்படியே இருக்குது.
ஓ!
சீமானுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாரும் வந்து அனுராக்கும் போய் ஆதரவு கொடுக்கு.
ஓ!
அதே மாதிரி வந்து அனுராக்கு ஆதரவு கொடுக்குற ஆட்கள் எல்லாம் வந்து சீமானுக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த அவர்கள் தான் நாங்கள் வீடியோ டிக்டாக்ல வீடியோ போடும் போதெல்லாம் கீழே கமெண்ட் எழுதுற ஆட்கள் பாத்தீங்கன்னா ஒன்று அனுரா பக்கம், ஒன்று அர்ச்சுனாண்ட ஆக்கள், மற்றது வந்து seeman ஆக்கள்.
ம். ம்.
3 பேரும் தான் இந்த IT wing. இந்த 3 ஐடி விங்கும் ஒன்றாவே வேலை செய்து இருக்குது.
ஓ!
அப்ப சிங்களத்துக்கு நேரடியான ஆதரவு தருகிறார் அப்படின்னு சொல்லி நீங்க சீமான குற்றம் சாட்டுறீங்க. அந்த ஆதாரங்கள் இருந்தா தயவு செய்து அனுப்புங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே போலதான் இன்னைக்கு நடிகர் vijay வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் தூக்கி பிடிச்சு தன்னோட கொள்கை தலைவராக அறிவிச்சார். அதற்கு பிறகுதான் பாத்தீங்கன்னா பெரியாரை கடுமையா விமர்சிக்க ஆரம்பிச்சார். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்க விஜய்க்கு வந்து பணக்கொழுப்பு, அதனாலதான் அவர் ஆடுறான்ற மாதிரி கேள்வி இருக்காரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இதுல வந்து இந்த பிரச்சனையை வந்து vijay அரசருக்கு வர போறதுக்கான பிறகுதான் seeman உண்மை முகமே மக்கள் மத்தியில எங்க ஈழத்தமிழ் மத்தியில வந்து வெளிப்படையா வெளியால வந்திருக்கு. சீமானுக்கு வந்து இனி அடுத்து 2026 எலெக்ஷன் போது அதுல வந்து தன் வாக்கு குறையும் என்று அவருக்கு வடிவா தெரியும்.
ஓ.
தன் வாக்கு வந்து இளைஞர்களோட வாக்கு, அந்த வாக்கு மட்டும் இந்த ஈழத்தமிழர் இருக்கணும் இல்லை, ஈழத்தமிழர்கள் வந்து பல பேர் வந்து vijay ஃபேன்ஸா இருக்கணும்.
ம்.
இளம் சமுதாயத்தின் ஈழத்தமிழர் வாக்கு வந்து அந்த ஆதரவு வந்து தன்னை விட்டு போக மாட்ட இதுவும் வந்து சீமானுக்கு வடிவா தெளிவா தெரியுது.
ம்.
அந்த ரீதியில அவர் வந்து விஜயை வந்து முதல் ஆதரிச்சார். இப்ப இந்த விஜயை வந்து ரெண்டு இதுல நடு ரோட்டை வந்து சாக போறாருன்னு ஒரு வன்மமான கருத்தையும் வந்து சொல்லியிருந்தார். seeman வந்து நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்றால், கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து புத்தகம் இருக்குல்லோ, அதுல வந்து மாத்தி மாத்தி பொய்களை கதைக்கிற நபர்கள்ல வந்து முதலாவது லிஸ்ட்ல வந்து அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அந்த புத்தகத்துக்கு வந்து நாங்கள் பரிந்துரை செய்யலாம்.
ம்.
சீமானுக்கு முதல் இடத்தை பொய் சொல்றதுல வந்து முதல் இடத்தை வந்து சீமானுக்கு கொடுக்கணும் நாங்களே பரிந்துரை செய்யலாம்.
<laughs>
விஜய்க்கு என்ன வந்து இவர் சொல்றார், விஜய்க்கு பண கொழுப்பு இருக்குண்டு. ஆனா விஜய்க்கும் பார்க்க விரட்டி இருக்கிற கொழுப்பு வந்து திறநிதி கொழுப்பு திறன் எங்கட மக்கள் மத்தியில வந்து திறநிதியை வாங்கி இதன் செரிச்சு இருக்கிறார்.
ம். என்ன சொல்றீங்க?
ஆமா, அதுதானே எங்கள்கிட்ட இந்த வெளிநாட்டில இருந்து ஆரம்பத்துல வந்து வெளிநாட்டுல இருந்து எங்கள்கிட்ட தான் பணம் வாங்கித்தான் அவர் கொளுத்து இருக்கிறார்.
ம். ம். ம்.
இவ்வளவு கொளுத்து ஒரு சாதாரண ஒரு ஒண்ணுமே இல்லாத சுடுகாட்டுல படுத்தவர் சொல்லி கொண்டு சொல்ற அவர் வந்து இது சுந்தர் சீட்டை வந்து 10,000 வாங்கினேன் கடன் வாங்கினேன் சாப்பிடுறதுக்கே வழி இல்லாம இருக்கிறேன்னு சொன்னவர் வந்து இப்ப வந்து கடற்கரை ஓரத்துல வந்து பெரிய வங்களா வீடு வாங்கி அதுக்குள்ள வந்து வசிச்சு கொண்டிருக்கிறார்.
ம்.
ஒவ்வொரு காலம் வந்து வேற வேற கார்ல வந்து ஜீப்புல மாத்தி மாத்தி கொண்டிருக்கிறார். இப்ப பொடிக்காடு அவருக்கு வந்து கருப்பு படை பொடிக்காடி வந்து அவருக்கு பொடிக்காடு இல்லாம இப்ப வெளியாலேயே போக மாட்டார். என்ன அவ்வளவுக்கு வந்து பண கொழுப்பு வந்து அவர் வந்து இப்ப இதான் இருக்கு ஆழ்ந்திருக்கு.
ம். ம். ம்.
அதுல வந்து அவற்ற கட்சி வந்து கட்சியை வாங்கி கொடுத்ததை வந்து சுப்பிரமணிய சுவாமிக்குள்ள இருக்கிற குருமூர்த்தியும் இது ஷோ துக்ளக் ஷோவும் தான் அந்த கட்சியை வாங்கி கொடுத்த உண்மையும் வந்து இப்ப வெளியால வந்திருக்கு.
சோ.
என்ன அன்றைக்கு seeman வந்து பாப்பனித்தால இயக்கப்படுறார்.
ம். ம். ம்.
பாப்பனியம் தமிழ்நாடு வந்து இந்தியா ஃபுல்லாவே வந்து பாப்பனிய அரசியல் தான் ஆழ்ந்து கொண்டு இருக்குது. அப்படி இருக்கும் போது சீமானால ஒருபோதும் வந்து எங்களுக்கான நீதியோ ஒரு நல்ல செயலையோ வந்து கொடுக்க முடியாது.
ம். ம்.
உளவுத்துறையால கையாளப்படுற ஒரு நபராளியான்னா கடைசி வரையும் எங்களுக்காண்டி ஒரு நல்ல விடயத்தை செய்யவே முடியாது. இப்ப வந்து seeman மீது வந்து பல விசாரணைகள் இருக்கு. கோர்ட்டுக்கு ஏறுறாங்கிற கோர்ட்டை வந்து அவர் வந்து குத்தி காட்டி நீதிபதியிலே குட்டி காட்டி இப்படியான கருத்துல சொல்ல வேண்டாம் வந்து சொல்லி இருக்குது.
ஆமா.
ஆனா வந்து அவர் தொடர்ந்து சொல்லி கொண்டுதான் இருக்க போறார்.
ஆமா. இன்னைக்கு இன்னைக்கு ஆஜராயிருக்காரு.
தொடர்ந்து இதை சொல்லிக்கொண்டு ம்
இன்னைக்கு வந்து ஆமா, இன்னைக்கு வந்து ஆஜராயிருக்காரு. பெரியார் குறித்த விவாதத்துக்கு தான் ஆஜராயிருக்காரு.
ம்
நீங்களும் வந்து பார்ப்பன அரசியலுக்கு அவர் பார்ப்பன அரசியலுக்கு அதாவது துணை செய்வதா சொல்றீங்க.
ம்
பெரியார் குறித்த சர்ச்சையின் விளைவாக இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காரு.
ம் ம்
நீதிபதிகளும் கடுமையான கேள்விகளை கேட்டிருப்பதாக அறிகிறோம்.
ம்
இறுதியா அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுல என்ன மிக முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டுறீங்க. உண்மையான போராளிகள் வந்து தங்களை முகத்தை காட்டிக்கொண்டு இங்க பொது வழியில வந்து கதைக்க முடியாது. அவர்களோட குரலாத்தான் முகமாகத்தான் நான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அதே போலதான் இப்ப வந்து seeman ஆதரவாக கதைச்சவர்கள் வந்து வெளிப்படையாவே தங்களை வெளிப்படையாக மெய்ப்பாளர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்தியா மீடியாக்குள்ளே சாட்டை துரைமுருகன் போன்ற இந்தியா மீடியாக்குள்ளே வந்து அவர் முகத்தை காட்டி போய் போலியானவர்கள் வந்து போராளி சொல்லி seeman குரல் கொடுக்கிறார்கள். அவர்களுக்கான ஆக்ஷன் இந்த இந்திய உளவுத்துறையோ இந்திய ராணுவம் வந்து ஒரு ஆக்ஷனும் வந்து அவருக்கு எதிராக செய்யல. அதே மாதிரி தான் எங்களோட புலிக்கொடியை பின்னுக்கு வச்சுக்கொண்டு எங்க தேசத்தை பின்னுக்கு வச்சுக்கொண்டு கதைக்கிறார். அதே வந்து இந்தியாவில் வந்து விடுதலை புலிகளுக்கு தடையா இருக்கும் போது அவரை வந்து அனுமதிச்சு வந்து இதன்னு விடும்போது அதன் ஆதாரமே வந்து உளவுத்துறை பின்னுக்கு இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி தான் இப்ப வந்து seeman கட்டாயம் கைது செய்யப்பட வேண்டியபடியும், ஆனால் அவர் வந்து கடைசி வரை வந்து கைது செய்ய மாட்டார். அவர்கள் அஜெண்டா நிறைவுபடும் வரை வந்து கடைசி வரை வந்து அவர்கள் கைது செய்ய மாட்டார்கள். இப்படியே அவர் கதைக்க விட்டு கொண்டு இருப்பார்கள். ஆனால் கைது செய்யப்பட வேண்டியது வந்து அவசியமானபடியும் அது தமிழ்நாட்டுக்கும் seeman அவர்களும் நச்சு செடியன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு, ஈழத்தமிழர்கள் மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கும் இப்ப நச்சு செடியா வந்து seeman வளர்ந்து வந்துட்டார். இந்த பெரியாற்ற இதுகளை வந்து கட்டமைப்புகள் தான் தமிழ்நாட்டை காத்து கொண்டிருக்குது. இந்த பெரியாற்ற கட்டமைப்புகளை வந்து அழித்து விட்டால் வந்து இந்த அழிக்கிற வேலையை வந்து seeman ஐ வச்சு வந்து பெரிய பாப்பன அரசியல்வாதிகள் வந்து செய்ய போறார்கள். இந்த பெரியாற்ற இப்ப வந்து குறிவைக்கப்படுறதே பெரியார் தான். அந்த கட்டமைப்பு இருக்கும் வரையும் தான் தமிழ்நாடு வந்து ஹிந்தி ஆரியத்திலிருந்து காக்கப்படும். அந்த கட்டமைப்புகளை உடைக்கிற வேலையை வந்து seeman வந்து செய்ய போறார் என்ற அறிகுறி தான் இந்த இது.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி. இன்னைக்கு அவருடைய ஐடி விங்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தர் வந்து பாலியல் குற்றச்சாட்டுல இந்த நிமிடத்துல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் மீதும் பல்வேறு பாலியல் குற்றச்சாட்டை விஜயலட்சுமி வச்சிருக்கிறார். பெண் விஷயத்தை சொல்லி அவர் கட்சிக்காரை கைது செய்வது சரியா? எப்படி பாக்குறீங்க?
எங்கட போராட்டத்தின் ஒழுக்கமே, எங்கட போராட்டமே வந்து ஒழுக்கம் அண்ணா. எங்க பெண் விடுதலை, பெரியார் என்ன இதுகளை இதாண்டாரோ அதைத்தான் எங்க தேசத்துல வந்து இதை நிறையாட்டினார். அதை வந்து செயலில் காட்டினார் எங்களோட தேசத்தலைவர். அப்படி இருக்கும்போது ஒழுக்கத்துக்கு புகழ் பெற்ற ஒரு போராட்டத்துல வந்து எங்களோட தேசத்தலைவர் வந்து தன்னை தலைவராக வச்சுக்கொண்டு பாலியல் கேஸ், seeman ஐ பாத்தீங்கன்னா பாலியல் கேஸ், கலைஞத்தை பாத்தீங்கன்னா அதே அஞ்சலின்ற பாலியல் கேஸ், சாட்டை துரைமுருகன் முத்துக்குமார் அண்ணன், புதுக்கோட்டை முத்துக்குமார் அண்ணன் மனைவியை தான் பேருந்து திருப்பி கைது செய்திருக்கிறார். இது கார்த்திக், இடும்பாவனம் கார்த்திக் வந்து அவர் மீது வந்து ஒரு பாலியல் கேஸ் ஒரு பெண். அப்படி வந்து இந்த கட்சியை வந்து முந்தி பிஏபி வந்து நாந்த கட்சிக்காரர் வந்து பாலியல் ஜனதா கட்சின்னு சொல்லிக்கிறான். இப்ப நாந்திர கட்சியை வந்து ஒரு பாலியல் கட்சியை ஐடிவி கண்டு இதண்டு வந்து பாலியல் நிகழ்ச்சியில நக்கீரன் அந்த பேட்டி வந்துருந்துச்சு. அந்த நக்கீரன் இது அதே மாதிரி வந்து கொஞ்ச நாளைக்கு முதல் சீமாண்ட இளைஞர் பிள்ளை நிர்வாகியா இருந்தவர் வந்து அந்த போன 14 வயது மாணவிகளை கூட வந்து விட்டு வைக்காம பாலியல் கேஸ்ல வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து அவர் கொலை செய்யப்பட்ட விடயத்தை வந்து நாங்கள் பார்த்திருப்போம்.
ஆமா.
அப்படி என்னும் போது வந்து ஒழுக்கத்துல குடி seeman வந்து தெளிவா சொல்லியிருப்பார், தண்டை இதுல வந்து தன் அம்மா வந்து வேலைக்கு வந்து இது 300 ரூபாயும் ஃப்ரீ கோட்டர் ஃப்ரீ சாராயம் கொடுத்து தான் வேலை வாங்குறான்னு வெளிப்படையா ஒரு மீடியாவுக்கு முன்னால ஒரு தலைவரை வந்து 300 ரூபாய் கொடுத்து ஃப்ரீ கோட்டரும் கொடுத்து தான் வேலை வாங்குறேன்னு ஒரு தலைவர் வந்து சொல்றாரு என்றால் அதோட தூசணங்கள், வாயை திறந்தாலே தூசணங்கள், பத்திரிகையாளர் வந்து விரட்டுறது அடிக்கிறது என்று சொல்ற செருப்பை எடுத்து காட்டுறதுன்றதெல்லாம் வந்து எங்களோட போராட்டத்தை நாங்கள் பார்த்து வர்ற போராட்டம் வந்து ஒழுக்கமான போராட்டம்.
ம். ம்.
சிங்களவர் மீது, எங்க அப்பாவி சிங்களவர் மீது வந்து நாங்கள் வந்து ஒரு இதுவும் செய்யுது. எங்கள் நாங்கள் போராடின வந்து தனியா இலங்கை ராணுவத்து எங்கள் மண்ணில் வந்த இலங்கை ராணுவத்துக்கு எதிராக தான் நாங்கள் போராடி கொண்டிருந்தோம். நாங்கள் ஒருபோதும் வந்து இந்திய அரசியல்லையோ இதுல seeman சொல்ற தன்னை வந்து இந்திய அரசியல்ல வந்து தன்னை வந்து தேச கையாட்டார். அப்படியான ஒரு விடயத்தை வந்து எங்க தேச கடைசி வரையும் செய்ய மாட்டார். அப்படி அவர் கையாட்ட வேண்டும் என்று விரும்பி இருந்தார் என்றால் வைகோ அண்ணா இருக்கிறார், இது குளத்துமணி அண்ணா இருக்கிறார், இது நெடுமாறன் ஐயா இருக்கிறார், இப்படி திருமாவளவன், குறிப்பா வந்து திருமாவளவன் இறுதி கட்டத்துல வந்து பேச்சுவார்த்தை காலத்துல போன ஒரே ஒரு தலைவர், அரசியல் தலைவர் வந்து திருமாவளவன் அண்ணா. அப்படியான ஆட்களை வந்து கைகாட்டி இருப்பார். ஆனா தேசியவர் வந்து அந்த விடயத்துல எங்களுக்கு அனைத்து மக்களின் ஆதரவு தான் எங்களுக்கு வேணும் ஒழிய தனி ஒரு கட்சியின் ஆதரவு வந்து எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தேவையானது வந்து அனைத்து மக்களின் ஆதரவு என்ன.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது வந்து இவர் கதைக்கிறதை வந்து எல்லாமே வந்து புரூடாதான்.
ஓகே. இது ஒரு விவாத சூழல். seeman குறித்து பல்வேறு விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மையா பொய்யாங்கிறத உங்கள் விமர்சனத்தை சேர்த்து அப்படியே மக்கள்.
ஒண்ணுமொரு சின்ன கருத்துன்னா, இப்ப வந்து இப்ப விவாதம் போயிருக்கு, seeman 10 நிமிஷம் சந்திச்சாரா சந்திக்கலையா அல்லது ஒரு மணி நேரம் சந்திச்சாரா?
ஓகே
நாங்க போராளிகள், அங்க களத்துல நின்ற போராளிகள் வந்து உறுதியா சொல்றோம், seeman என்றவர் வந்து எங்க தேச நிழலே வந்து மிதிக்கிறேன் என்றதும் இது வந்து நாங்கள் ஏன் சொல்றோம் என்றால், தேச அந்த இறுதி கட்டத்துல போராளிகள் மாவீரர்கள் வந்து தேசத்தோட காப்பாற்றுறதுக்கான தங்களோட உயிரை கொடுத்து வந்து பாதுகாத்து கொண்டு இருந்த போது வந்து இவர் வந்து சர்வ சாதாரணமாக எங்க தேசத்தை சந்திச்சு வந்தார் என்று சொல்றதே வந்து எங்கட மாவீரருக்கும் எங்கட போராட்டத்துக்கும் இவர்கள் செய்யற பச்சை துரோகமா நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் வந்து உண்மையை கதைக்கிறோம். இப்ப போட்ட விடயம் வெளியால வந்து இருந்துச்சு. அதே மாதிரி என்ன இந்த விடயமும் நாங்கள் ஆணித்தரமா சொல்றோம். seeman என்றவர் வந்து எங்களை தேசத்துல நிழலை கூட மிதிக்கிறார். ஈழத்துக்கு போனது உண்மை. seeman வந்து படம் எடுக்கிறதுக்காண்டி ஈழத்துக்கு போனது உண்மை. ஆனால் வேற ஒரு விடயம் வந்து அங்க நடக்கல. வேற சொல்றதெல்லாம் சினிமா நிகழ்ச்சியில வந்து நடேசன் இதுகளை பார்த்ததெல்லாம் உண்மை, சினிமா நிகழ்ச்சியில கலந்து கொண்டதெல்லாம் உண்மை. மிக்சர் பாய்ஸ், இப்ப seeman கதைக்கிறது மிக்சர் பாய்ஸ் எல்லாம் வந்து இப்ப கதைச்சு கொண்டிருக்கலாம். அவர்கள் எல்லாம் மிக்சர் பாய்ஸ், அவர்களுக்கும் போராட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லாத ஆட்கள். போராட்டத்துல ஒரு அடகு கடையில நின்றாக்கள் அவர்கள். அப்படியானாக்கள் இப்ப வந்து வெளியால வந்து கதைச்சு கொண்டிருக்கலாம். அந்த அரசு துறை என்று இந்திய உளவுத்துறையின் ஒரு அங்கம் தான் அந்த அரசு துறை என்றது. அப்படியான ஆட்கள் தான் கதைச்சு கொண்டிருக்க முடியும். உண்மையான போராளிகள் கடைசி வரையும் அரசியலுக்குள்ள வர மாட்டினோம். உண்மையான போராளிகள் தேசத்துக்குள்ள நிழலா நின்ற போராளிகள் வந்து அரசியல்ல வந்து ஒருத்தரை வந்து கை காட்ட மாட்டினோம். இந்த இது வந்து எங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும்படி வந்து கடத்தி விடுங்கள். நன்றி அண்ணா,
ஓகே ஓகே. உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்காக ரொம்ப நன்றி தோழர்.
மிக்க நன்றி அண்ணா.